மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே வெற்றி பெறுவது எப்படி என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் நமக்கு இதோ இன்று ஒரு எளிய சிந்தனை. நண்பர்களே, நம் வாழ்விலே நம் ஒவ்வொருவருக்கும் இயற்கை, கடவுள் நமக்கு நிறைய திறமைகளை கொடுத்திருக்கிறார்கள். அந்த திறமைகள் அறிவு சார்ந்தவையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு உடல் சார்ந்தவையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு சூழல் சார்ந்த, ஏதோ ஒரு விதத்திலே எல்லாருக்குமே ஏதாவது ஒரு திறமையை கடவுள் கொடுத்திருக்கிறார். அந்த திறமையை நாம் வளர்த்து கொண்டால் வாழ்விலே உயர்வு பெறுவது, வெற்றி பெறுவது நிச்சயம். எனக்கு தெரிந்த ஒரு வாலிபன் பக்கத்து ஊரிலே சர்க்கஸுக்காக ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஊரிலே பரவியது. நிறைய இளைஞர்கள் நானும் வர்றேன், நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லி போனாங்க. ஒரு வாலிபன், நான் அங்கே ரோட்டில் நடந்துட்டு இருக்கும்போது, ஃபாதர் இந்த மாதிரி சர்க்கஸுக்கு ஆள் எடுக்கிறாங்களாம், நான் நானும் போகிறேன் அப்படின்னு. சர்க்கஸுக்கு ஆள் எடுக்கிறாங்க, சர்க்கஸை பற்றி உனக்கு என்னையா தெரியும், சர்க்கஸ் அதில் ஏதாவது உனக்கு திறமை இருக்கா அப்படின்னு. ஃபாதர், நான் ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் ஹை ஜம்ப் நல்லா தாண்டுவேன், நல்லா உயரமாக தாண்டி குதிப்பேன், அதெல்லாம் நான் செஞ்சுருக்கிறேன். சரி, உனக்கு அந்த தைரியம் இருந்தால் போ. போனால் அந்த முதல்ல தேர்வு செய்யப்பட்டான். ஒரு 3-4 மாதங்கள் பயிற்சி எடுத்த பிற்பாடு மீண்டும் ஒரு நாள் அவனை அதே கிராமத்திலே சந்தித்தேன். என்ன பாப்பா எப்படி இருக்கிற? ஃபாதர், சர்க்கஸில் என்னை சேர்த்திக்கிட்டாங்க. எனக்கு முன்னால் இருந்த அந்த வீரர்களை விட இப்போ நான் இன்னும் நிறைய அந்த வித்தைகளை எல்லாம் செய்து காட்டுறேன். அதனால் நான் ஸ்டேஜுக்கு வந்தாலே மக்கள் எல்லாரும் கைதட்ட ஆரம்பிச்சிடுறாங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. நண்பர்களே, இந்த இளைஞனுடைய வாழ்விலே அவன் உயர்வு பெற்றது எப்படி? எளிய ஒரு பெண்ணணி, ஒரு ஏழை குடும்பம்தான். ஆனால் அவனுக்கு ஒரு சில திறமை இருப்பதை அவன் அறிந்திருந்தான். என்னால் அந்த உயரம் தாண்டுதல் முடியும், அது பள்ளிக்கூட காலத்தில் நல்லா செஞ்சிருக்கிறேன் அப்படின்னா எனக்கு அதில் ஒரு திறமை இருக்கு. அந்த திறமையை அவன் கவனத்தோடு, ஏதோ கடமைக்காக என்று செய்யாமல் கவனத்தோடு முயன்று ஒவ்வொரு நாளும் அதிலே பயிற்சி எடுத்ததினால் அவன் இப்போது வாழ்விலே உயர்வு பெற்றிருக்கிறான். அவன் மகிழ்ச்சியோடும் வெற்றியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எனவே வெற்றிக்கு வழி கடமையை கடனே என்று செய்யாமல் கவனத்தோடு முயற்சியோடு செய்தால் வெற்றி நமதே. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.